liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கமிட்டியின் சிறுபான்மையினர் அணி துணைத் தலைவர் alim al buhari அவர்கள். வணக்கம். மாநிலங்களவையில் குடியரசு தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் அந்த தீர்மானத்தில் பிரதமர் modi இன்றும் உரையாற்றினார். அவர் மாநிலங்களவையில் பேசினார் அப்படின்னு சொல்கிறத விட காங்கிரஸை கிண்டல் செய்து கடுமையாக விமர்சித்தார் என்று தான் சொல்லணும். ஏன்னா அவர் சொல்கிறாரு, முன்பு ஒரு காலத்தில் காங்கிரஸ் எப்படியோ இருந்துச்சு, இன்னைக்கு அந்த நிலையை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் காங்கிரஸ் ஒரு நோயாளி போல இருக்குது, அதுக்கு வந்து மருத்துவராலேயே சரி செய்ய முடியாத ஒரு நிலையில தான் காங்கிரஸ் கட்சி இருக்குது அப்படின்னு இது போன்ற விமர்சனங்களை வைக்கிறாரு. அது மட்டுமல்ல, காங்கிரஸால் வந்து 40 தொகுதி கூட வெற்றி பெற முடியுமாங்கிற சந்தேகம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருல. இந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் நம்ம வந்து கவலையே படக்கூடாது. ஏன் அப்படின்னா, மணிப்பூர் விவகாரம் இருக்குல்ல, மணிப்பூர் விவகாரத்தை ஒட்டி நோ கான்பிடன்ஸ் மோஷன் போட்டு இழுத்துட்டு வந்தாங்க இவர் பாராளுமன்றத்தில். இழுத்துட்டு வந்தாங்க, அவரா வரல, இழுத்துட்டு வந்தாங்க. அவர் இழுத்துக்கிட்டு வரும்போது இந்தியாவின் ஒரு துண்டு சிதைந்து கொண்டிருந்த போது, இந்தியாவின் ஒரு துண்டு ரத்தம் சிந்தி கொண்டிருந்த போது, இந்தியாவின் ஒரு துண்டு வன்முறையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த போதும் இதே போலத்தான் ஜோக் அடித்தார். உங்களுக்கு தெரியும்ல பாராளுமன்றத்தில். இப்ப காங்கிரஸ் கேலி பண்றதெல்லாம் நீங்க வந்து பர்சனலா எடுத்துக்கிட்டு டென்ஷன் ஆகிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கு. நரேந்திர modi எப்படிப்பட்ட பண்பு கொண்டவர் என்பதை he is getting exposed. இதை ஏன் இப்படி பண்றாரு? நீங்க நல்ல ஒரு நல்ல ஆட்சியாளராகவோ, ஆட்சியாளர்லாம் விட்டுருங்க, ஒரு சராசரி நல்ல புத்தி சுவாதீனம் உள்ள மனிதராக இருந்தாலே மணிப்பூரை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக 1 மணி நேரம் 10 நிமிடங்களில் மணிப்பூர் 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 என்று எதிர்கட்சிகள் அனைத்தும் ஒன்று கூடி மணிப்பூர் என்று கத்தினார்கள். அப்ப அவர் என்ன பண்ணாரு ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? ஒவ்வொரு மாநிலங்களிலும் காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் ஆட்சி இழந்தது என்பதை பற்றி பேசினார். நீங்க இப்ப பேசுறதை விட்டுருங்க, தேர்தல் நெருங்கும் போது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவங்க கூட தேர்தலை பத்தி தான் யோசிப்பான். எல்லாருமே மக்களை பத்தி யோசிப்பதற்கு எல்லாரும் rahul gandhi ஆக முடியாது. இப்ப விட்டுருங்க, மணிப்பூர் என்பது முறையாக இவர் நின்று பதில் சொல்ல வேண்டிய, அதற்காகவே இவர் இழுத்து வரப்பட்ட நேரம். அப்ப என்ன செஞ்சார் அப்படின்னா, 1960 வரை தமிழ்நாட்டில் காங்கிரஸ் நோ கான்பிடன்ஸ் அப்படின்னு கோஷம், கோரஸ் இவங்க ஆளுங்கெல்லாம். மணிப்பூர் விவகாரத்தின் போதே இவ்வளவு மட்டமாக நடந்து கொண்ட ஒரு பிரதமர் இடத்துல நீங்க வேற என்ன எதிர்பார்த்து விட முடியும்? இருங்க இருங்க இருங்க. அப்ப அந்த மக்கள் வந்து கடைசியில் நாங்க வெளிநடப்பு பண்றோம் அப்படின்னு இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கும் எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாமே நாங்க வெளியே நடப்பு செய்ய போறோம் அப்படிங்கிற வகையில கோவப்பட்டு எந்திரிக்கிறாங்க. அப்ப எந்திரிக்கும் போதும் ஜோக் பண்றாரு. இருங்க இருங்க இருங்க, நீங்க ஒரு பாயிண்ட் பத்தி கேட்க வந்தீங்கல்ல, இப்ப அதை பத்தி பேச போறேன். பாராளுமன்றத்துல இருங்க ஒரு பாயிண்ட பத்தி பேச போறேன், இருங்க அப்படின்னு. அப்ப வெயிட் பண்ணா திரும்ப வேற ஜோக் அடிக்கிறார் காங்கிரஸ். அதன் பிறகு rahul gandhi வயல்ல இறங்குனதை பத்தி பேசுறாரு. சில பேர் இருக்கிறாங்க வயல்வெளியில இறங்கும் போது மைக் போட்டுட்டு இருக்காங்க. கேமராவை பத்தியும் மைக்கை பத்தியும் யார் பேசுறதுன்னு ஒரு விவஸ்தையெல்லாம் போயிருச்சு பாத்தீங்களா? அப்போ இந்த ஜோக்ல அவர் எப்ப அடிச்சுக்கிட்டு இருக்காருன்னா, அந்த மக்கள் வேதனையில ஒரு முதல்வரே architect behind the ethnic cleansing, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரே முன்னின்று ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அந்த மாநில மக்கள் வேதனை பண்ணி கொண்டிருந்த போது, தங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வை வந்து ஒன்றிய அரசு செய்யும் என்று நம்பிக்கொண்டிருந்த போது, உச்சநீதிமன்றத்தில் வழக்காடியாவது ஆர்மியை கொண்டு வந்து இறக்கணும் என்று அவர்கள் போராடி கொண்டிருந்த போது, அந்த சூழ்நிலையிலே ஜோக் அடித்த ஒரு பிரதமர் இப்போது உங்களுக்கு ஒரு துருக்கிய பழமொழியை சொல்வதற்கு ஆசைப்படுறேன். இப்ப இதை சொன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஒரு கோமாளி அரசவைக்குள் நுழைவதால், ஒரு கோமாளியை கூட்டு வந்து, ஒரு பஃபூன், ஒரு கிளவுனை கூட்டு வந்து அவனை அரசவையில நுழைய வச்சு, அரண்மனையில நுழைய வச்சு, இவன் தான் அவங்க அரசன் அப்படின்னு நீங்க ஒரு கோமாளியையோ ஒரு பஃபூனையோ ஒரு கிளவுனையோ கூட்டு வந்து காட்டினீங்க அப்படின்னு சொன்னா, துருக்கிய பழமொழி சொல்கிறது, ஒரு கோமாளி அரண்மனைக்குள் நுழைவதால் அவன் நுழைஞ்ச இடம் அரண்மனை, அதனால அந்த கோமாளி அரசனாயிட மாட்டான். இந்த உதாரணம் எதுக்காக அவனுங்க அன்னைக்கு சொன்னானுங்க அப்படிங்கிறது இன்றைக்கு 140 கோடி இந்திய மக்களுக்கு புரிந்திருக்கும். ஒரு கோமாளி அரண்மனைக்குள் நுழைவதால் அவன் நுழைஞ்ச இடம் அரண்மனை அப்படிங்கிறதுனால, அவன் புகுந்த இடம் பாராளுமன்றம் என்பதால் மட்டுமே ஒருவன் பிரதமராகி விட முடியாது. மக்கள் மனங்களை, மக்களின் ரணங்களை, மக்களின் வேதனையை, மக்களின் துன்பத்தை, மக்கள் படும் துயரத்தை தெரிந்து அறிந்து புரிந்து பாராளுமன்றத்தை அதை பற்றி பேச வேண்டும். அவன் தான் உண்மையான பிரதமராக இருக்க முடியும். அப்ப அகைன் நம்ம கம் டு the point. ஒரு கோமாளி அரண்மனைக்குள் நுழைந்து விட்டான் என்பதனால், அவன் நுழைந்த இடம் அரண்மனை என்பதனால், அரண்மனைக்குள் நுழைஞ்சதுனால கோமாளி அரசனாயிட மாட்டான். மாறாக ஒரு கோமாளி அரண்மனைக்குள் நுழைந்ததனால் அரண்மனை சர்க்கஸ் கூடாரமாக மாறும் என்கின்றது பழமொழி. இப்ப பாராளுமன்றம் சர்க்கஸ் கூடாரமா மாறிடுச்சு. அவர் முன்னால நின்று சர்க்கஸ் காட்ட, பின்னால இருக்கிறவங்க கை தட்ட, மக்களுக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. மக்களுக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. சரிங்க, காங்கிரஸ் அப்படிதான் பரிதாபமான நிலைதான் இருந்துட்டு போட்டோம். மக்களின் முன்னேற்றத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? 40-50 இடம் கூட காங்கிரஸ் வராது. சரிங்க, இருக்கட்டும். இப்ப அதை பத்தி நீங்க பேசி என்ன பண்ண போறீங்க? நீ தான் தைரியமான லாச்சே சொல்லுன்னு வீடி வலிச்சுக்கிட்டே வடிவேல் சொல்ற மாதிரிதான் இருக்குது இப்ப கதை. நீங்க தான் தைரியமான லாச்சே எதிர்கொள்ள வேண்டியதான தேர்தலை. அதை விட்டுட்டு இங்க எதுக்கு இங்க ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இங்க எதுக்கு புலம்பிட்டு இருக்கிறீங்க?
காங்கிரஸ் தேருமா தேராதா என்பது நான் பல காலங்களில் பல மூளை விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். காங்கிரஸ் 40-50 சீட்டு கூட தேராது தானே, அதான் சொல்றாரு அவரு. காங்கிரஸ் 40-50 சீட்டு கூட தேராது தானே, எதுக்கு அப்புறம் ரொம்ப விலை கொடுத்து நிதிஷ்குமார் வாங்கினீங்க? பயந்து போய். உங்கள் பதற்றம் உங்கள் பற்களிலும், உங்கள் பயம் உங்கள் கண்களிலும், உங்கள் படபடப்பு உங்கள் நெஞ்சிலும் தெரியுது. modi மறைச்சு வச்சுக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதுக்கு நிதிஷ்குமார் விலை கொடுத்து வாங்கினீங்க? காங்கிரஸ் 40-50 சீட்டு கூட ஜெயிக்காது. கேளுங்க, எதை கேட்க வந்தீங்களே.
இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோதே எதுவுமே பண்ணலை. ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த சட்ட திட்டங்களை வந்து காப்பாற்றுற மனநிலையில தான் காங்கிரஸ் இருந்துச்சு. பட்ஜெட் தாக்கல் பண்ணக்கூடிய நேரங்கள் கூட ஆங்கிலேயர் வகுத்த நேரத்தை தான் அது பின்பற்றுச்சுன்னு சொல்றாங்க. எதையுமே மாத்தல. நாங்க வந்து தான் அந்த ஆங்கிலேயர் வகுத்த சட்டங்களை மாற்ற முயற்சிக்கிறோம், மாற்றுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எப்படி இருக்குன்னா, ஒரு திரைப்படத்தில் அஜித் அவர்கள் என்ன செய்வாருன்னா, அந்த ஆட்டோ கண்ணாடியை வந்து திருப்பி விட்டுருவாரு. விட்டுட்டு இப்ப ஓட்டிப்பாரு அப்படின்னு ஓடும். கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுமா? நாங்க தான் காங்கிரஸ் தான் எதுவுமே செய்யலைங்க, அதனால உங்க ஆட்சியை கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பண்ணிட்டீங்க? நான் திரும்ப திரும்ப என்ன கேள்வி கேட்கிறேன், பையிங் கெப்பாசிட்டி போயிருச்சுங்க ஒரு மனுஷனுக்கு, இன்ஃபிளேஷன் போயிருச்சுங்க ஒரு மனுஷன், இன்ஃபிளேஷன் ஏறி போயிருக்குங்க இந்த தேசத்துல. அச்சேதின் கனவு கண்டு கொண்டிருந்த நல்லது நடந்துரும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டிருந்த ஒரு மனுஷனுக்கு இப்படி ஆயிருச்சுங்க. நீங்க என்ன பண்ணீங்க தேசத்துக்கு? காங்கிரஸ் இதெல்லாம் செய்யலன்றதுனால தூக்கி போட்டாங்க மக்கள். ஒத்துக்கிறேன், உங்க பாட்டிக்கே வந்துடுறேன். காங்கிரஸ் எதுவுமே செய்யல, தூக்கி போட்டாங்கல்ல மக்கள், உங்க கையில கொடுத்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? பாபர் மசூதியையும் ஞான்வாபியும் கையில எடுத்துக்கிட்டு ஆட்டோ கண்ணாடி திருப்புற மாதிரி திருப்புறீங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? நான் மீண்டும் என்ன கேட்கிறேன், காங்கிரஸை பற்றி பேசுவதை நிறுத்துங்கள். காங்கிரஸை கண்டு modi பதறி போயிருக்கிறார். தலைவர் rahul gandhi யின் யாத்திரையை பார்த்து பிதற்றி கொண்டிருக்கிறார். ஒரு நாய்க்கு கொடுத்த பிஸ்கெட்டை தான் இன்னொரு ஆளுக்கு தராரு என்று rahul gandhi உடைய யாத்திரையிலே சிம்பிளா ஒரு நாய்க்கு போட்ட பிஸ்கெட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் அசாம் முதல்வர். நீங்க யோசிங்க, இவங்க எந்த அளவுக்கு பதறி போயிருக்கிறாங்கன்னு. நாய்க்கு ஒரு பிஸ்கெட்டா அதை போட்டுட்டு அவர் என்ன பண்றாரு, எடுத்து பக்கத்துல கொடுக்குறாரு. ஒரு நாய்க்கு போட்ட பிஸ்கெட்டை தன்னுடைய இன்னொரு ஆளுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத வந்து ஒரு செய்தியா யார் பேசிட்டு இருக்கிறார்? ஒரு மாநிலத்தின் முதல்வர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப இவங்களுக்கு பயம் எவ்வளவு ஒத்திக்கிச்சு பாருங்க. அதான் நான் கேட்கிறேன், நிதிஷ்குமாரை ஏன் விலைக்கு வாங்கினீர்கள்? எதற்காக hemantsoran ஐ சிறையில் அடைத்தீர்கள்? உங்களுக்கு காங்கிரஸ் பத்தி பயம் தானே? காங்கிரஸ் பத்தி பயம் இல்லை தானே? இந்தியா கூட்டணியை பத்தி பயம் இல்லை தானே? அவர்கள் 40-50 சீட்டு கூட தேர மாட்டாங்க தானே? அப்புறம் எதுக்கு hemantsoran சிறையில் அடைச்சீங்க? இல்ல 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 இல்ல, ஊழலுக்கு எதிராக சிறையில் அடைச்சுன்னு சொல்லிடாதீங்க, சிரிச்சிருவாங்க மக்கள். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நிதிஷ்குமார் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வந்து இப்ப சம்மன்ஸ் கொடுத்து இப்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கீங்க அவர் ஜெயிலில் அடைக்கணும்னு? எதற்காக செந்தில் பாலாஜி அவர்களை சிறையில் வைத்திருக்கிறீர்கள்?
எதற்காக டி.கே. சிவகுமாருடைய வழக்கு, அது முதற்கொண்டு ஒரு 8 வழக்குகள் வந்து ஒரு குறிப்பிட்ட நீதிமன்றத்தில் குவிந்திருக்கிறது? எதற்காக வந்து முற்றிலும் கட்டப்படாத ராமர் கோயிலை இப்போதே திறக்க வேண்டும் என்று பாபர் மசூதி இடத்திலே திறந்து வைத்தீர்கள்? எதற்காக ஞான்வாபி மசூதியினுடைய பிரச்சனையை வந்து தீயிட்டு கொளுத்தி இப்போது புகைக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இது எல்லாமே உங்களுக்கு காங்கிரஸை கண்டு நீங்கள் படக்கூடிய பதற்றம் என்று மிக தெளிவாக தெரிகிறது. ஐபிசி மட்டும், அதாவது காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட எல்லா நாடுகளும், நான் உங்களுக்கு வந்து ஒரு வரலாற்றை மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். டொமினியன் ரிபப்ளிக் என்று 1928ல, ஏன்னா வரலாறு தெரியாதவர்கள், என் மோடிக்கு எதுவுமே தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, ஏன்னா உலகத்திலே இல்லாத ஒரு டிகிரி படித்த புத்திசாலி, என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ், மைக்ரோசாப்ட்ல வந்து அப்படி ஒரு ஃபாண்ட் வர்றதுக்கு முன்னாலேயே தன்னுடைய சர்டிபிகேட்ல அந்த ஃபாண்டால பிரிண்ட் ஆன சர்டிபிகேட் வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய திறமைசாலி. அவருக்கு வந்து இந்த இந்த வரலாற்றை நம்ம சொல்லிதான் தரணும். ஆங்கிலேயர் புறத்தில் இருந்து வெறும் வார்த்தைகளிலும் அவர்களுடைய பெயர்களிலும் இருந்து பெறுவதல்ல விடுதலை. நரேந்திர modi and co, Annamalai and கோவிற்கு சொல்கிறேன். 1928 எங்களுக்கான சுதந்திரம் வேண்டும் என்று தலைவர் ஜவஹர்லால் nehru பேரிலே, பண்டித ஜவஹர்லால் nehru பேரிலே ஜவஹர்லால் nehru ரிப்போர்ட் ஒரு ரிப்போர்ட் இருக்கு. அந்த ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டுதான் இர்வின் அவர்கள், அப்போதைய வைஸ்ராயா இருந்த இர்வின் அவர்கள் இங்கிலாந்திலே பேசி உங்களுக்கு டொமினியன் ரிப்பப்ளிக் வாங்கி தருகிறேன், ஜவஹர்லால் ரிப்போர்ட் பேஸ்ல வந்து உங்களுக்கு டொமினியன் ரிப்பப்ளிக் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். அந்த டொமினியன் ரிப்பப்ளிக்கை வந்து நான் உங்களுக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துருவேன் இர்வின் சொன்ன உடனே இங்க பேசும்போது ஜவஹர்லால் nehru ரிப்போர்ட்டை அக்செப்ட் பண்ணாம சத்தியமூர்த்தி அவர்களும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களும் அன்றைக்கு இருந்த முக்கிய தலைவர்கள் மகாத்மா காந்தி அவர்களும் கூட வேணாம் நம்ம என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன போது இர்வின் வந்து அதுக்குள்ள இங்கிலாந்துல மிகப்பெரிய பிரச்சனை நடந்துருச்சு. இங்கிலாந்துல பிரச்சனை நடந்து அப்படிலாம் வந்து டொமினியன் ரிப்பப்ளிக், டொமினியன் ரிப்பப்ளிக்னா என்ன அப்படின்னா ஒரு சிம்பாலிக்கா ராணி வந்து மேல இருந்து ஆண்டு கொண்டிருப்பாரு, நீங்க கீழே உங்களுக்கு லோக்கல் நிர்வாகம் வச்சுக்கோங்க, சிம்பாலிக்கு மேல இருக்கட்டும். இதே மாதிரிதான் அந்த டைம்ல வந்து ஆஸ்திரேலியாலையும் கனடாலையும் இருந்துச்சு. அந்த டைம்ல ஆஸ்திரேலியால கனடா வந்து டொமினியன் ரிப்பப்ளிக்கா இருந்துச்சு இங்கிலாந்துக்கு கீழே. அந்த மாதிரி இந்தியாவுக்கு டொமினியன் ரிப்பப்ளிக் தந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அதை வேணா ஏதாவது பண்ணுவோமான்னு சொல்லி ஜவஹர்லால் nehru ரிப்போர்ட் தயார் பண்றாரு. இந்த மக்களுக்கு எப்படியாவது ஒரு ரிப்பப்ளிக் பக்கமா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஜவஹர்லால் nehru போராடினார். காங்கிரஸ் போராடியது. வெறுமனே பேரிலிருந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றல்ல. அதற்கு பிறகு இங்கிலாந்திலே பிரச்சனையாகி இர்வின் டிக்ளரேஷன், அதான் இர்வின் டிக்ளரேஷன், டொமினியன் ரிப்பப்ளிக் கொடுத்ததுதான் இர்வின் டிக்ளரேஷன். அந்த இர்வின் டிக்ளரேஷனை வாபஸ் வாங்குறாரு. இல்லைங்க பிரச்சனை ஆயிடுச்சு. மகாத்மா காந்தியை கூப்பிட்டு பேசுறாரு. மகாத்மா காந்தி காங்கிரஸ், ஜவஹர்லால் nehru காங்கிரஸ், அன்றைக்கு சுதந்திரத்துக்காக நின்றவர்கள் காங்கிரஸ், இந்த ஆங்கிலேயர் பிடியிலிருந்து இந்த தேசத்தை விடுவித்து அதுக்கப்புறம் சொன்னார், நீ என்ன எங்களுக்கு டொமினியன் ரிப்பப்ளிக் ரிப்பப்ளிக் பாதி பாதியா பிரிச்சு தரது, பூர்ண ஸ்வராஜ் என்று அறிவித்தது காங்கிரஸ், எங்களுக்கு பூர்ண சுதந்திரம் வேண்டும் என்று ஆங்கிலேயர் பிடியில. அப்ப ஆங்கிலேயர்கிட்ட இருக்கிறது எதுவுமே வேணாம்னா அப்புறம் எதுக்கு நீ அங்க போய் வந்தே பாரத் ட்ரெயின்ல குடியரசு இருக்கிற? அதை கொண்டு வந்ததே ஆங்கிலேயர் தானே. மென்டல் தனமாங்கல் இருக்கு. பெயரில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பெயரில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கண்டுபிடிப்பில் என்ன பிரச்சனை? வசதி வாய்ப்புகளில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை எதுல இருக்கு? அவரிடத்தில் அடிமைப்பட்டிருக்கிறது இருக்கு. அந்த அடிமைத்தலை அகற்றுவதற்கு காங்கிரஸ் தெளிவாக போராடியது. ஆனால் அதே அடிமைத்தலையோடு இருந்துவிட்டு போகிறோம் என்று இவர்கள் காலை நக்கி கொண்டிருந்தார்கள் அந்த காலத்தில். I beg to remain a humble servant என்று எழுதி கொடுத்த வகைராக்கள் தான் இவங்க வகைரா. இவங்களுடைய பாராளுமன்றத்தில் பேசுறதுனாலேயோ அல்லது காங்கிரஸ் பிரமுகர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் இவர் வந்து தன்னை கையை உயர்த்தி உயர்த்தி பேசுறதுனாலேயோ உண்மை இல்லாம மறைஞ்சு போயிருமா? அன்னைக்கு ஜவஹர்லால் nehru ரிப்போர்ட் வரலாற்றுல இருக்கு, அதை modi யால் மாற்ற முடியுமா? டொமினியன் ரிபப்ளிக்காக இர்வினிடம் பேசியவர்கள் அவர்கள், அதை வரலாற்றிலே மாற்ற முடியுமா? பூர்ண ஸ்வராஜ் வேண்டும் என்று தேசத்திற்கு பூர்ண சுய அதிகாரத்தை பெற்றுத் தந்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள், அதை வரலாற்றில் மாற்ற முடியுமா? இப்படி ஆயிரம் ஆயிரம் வரலாறு ஆங்கிலேயருடைய அடிமைத்தலை தான் வெளியே வரணும். அதற்கு காங்கிரஸ் நின்றுச்சு. மத்தபடி பேரு, பட்டம், அவங்க அரசு, அவங்க வாசிக்கிற டைம், இதனால உங்களுக்கு என்ன? அவன் வச்சிருக்கிற டைம் நீ பார்த்ததுனால என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல, அதே nehru அவர்கள் தான் வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வந்து எல்லா முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதினாரு. இடஒதுக்கீடு இப்போதைக்கு அமல்படுத்த வேண்டாம்னு சொன்னது அதே nehru தான் குற்றம் சாட்டுறாங்க. அதுபோல காங்கிரஸ் வந்து காஷ்மீர்ல ஆட்சியில் இருக்கும் பொழுது பட்டியலின மக்களுக்கும் ஏன் ஓபிசி மக்களுக்கு கூட இடஒதுக்கீடு வந்து கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
நான் என்ன கேக்குறேங்க, ரொம்ப இலகுவான ஒரு கொஸ்டின் கேட்கறேன். இந்தியா nehru காலத்தில் இருந்த இந்தியா எப்படிப்பட்டது, இன்னைக்கு நரேந்திர modi ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது இந்தியாவுடைய சூழல் நிலைமை எப்படிப்பட்டது? ஜவஹர்லால் nehru பெற்றெடுத்த இந்தியா என்பது பச்சை பிள்ளை. நல்லா புரிஞ்சுக்கணும், யதார்த்தமான ஒரு உண்மை. ஜவஹர்லால் nehru பெற்றெடுத்த இந்தியா என்பது பச்சை பிள்ளை. இன்னைக்கு இந்தியா என்பது ஒரு வளர்ந்த பிள்ளை. இன்னைக்கு நீங்கள் பேசுவதும் அன்றைக்கு நீங்கள் பேசுவதும் ஒன்று கிடையாது. இப்ப நீங்க சொல்றீங்களே, உங்களுக்கு நல்ல உதாரணம் சொல்லவா? கஷ்டப்பட்டு இந்தியாவோடு சேர்த்த காஷ்மீர்ல இப்படி குழப்பம் பண்ணிட்டு இருக்கீங்களே, 370 ஆர்டிகல் ரிவோக் பண்றோம்னு சொல்லி, உங்களுக்கு ரொம்ப புரிஞ்ச இலகுவா புரியறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கஷ்டப்பட்டு இந்தியாவோட சேர்ந்த காஷ்மீர், ஜவஹர்லால் nehru அவர்கள் சேர்த்த காஷ்மீரை இன்னைக்கு குழப்பம் பண்ணி அங்க ஒரு மாநிலத்துல ஒரு ஆட்சியே இல்லாத அளவுக்கு குழப்படி பண்ணிருக்கீங்க. நேற்றைய போன வாரம்லாம் ஒரு பெரிய பேரணி நடத்திருக்காங்க காஷ்மீர். அப்போ என்ன கேட்கறேன்னா, இது பண்றீங்கல்ல, இதே 370 ஆர்டிகல் நல்லா கேட்டுக்கங்க. இப்ப இன்னைக்கு 370 ஆர்டிகல் நீ ரிவோக் பண்ணிட்டீங்கல்ல, பின்வாங்கிட்டீங்கல்ல, இதே 370 ஆர்டிகல் அன்னைக்கு கொடுக்க முடியாதுன்னு காஷ்மீர் சொல்லியிருந்தா காஷ்மீர் இந்தியாவோட சேர்ந்துருக்குமா? அன்னைக்கு ஏன் ஜவஹர்லால் nehru 370 ஆர்டிகல் ரிவோக் பண்ணலன்னு ஒருத்தன் கேட்டா எப்படி பைத்தியக்காரத்தனமா இருக்குமோ? நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், நம்புறேன். அன்னைக்கு ஏன் ஜவஹர்லால் nehru 370? யோ, அன்னைக்கு இருந்த சூழ்நிலையே வேற, அன்னைக்கு இருந்த மக்களுடைய புரிதல் என்பது வேற, அன்னைக்கு இருந்த மக்களுடைய கல்வி தகுதி என்பது வேற, அன்னைக்கு இருந்த இந்தியாவுடைய நிலைமையே வேற. புதிதாக பெற்றெடுக்கப்பட்ட பச்சை பிள்ளை, அதை கூட அவ்வளவு திறமையாக கையாண்டார் nehru. பெரும்பான்மை முஸ்லிம்கள் உள்ள ஒரு காஷ்மீரை, பெரும்பான்மை முஸ்லிம்கள் உள்ள ஒரு காஷ்மீரை சிறுபான்மை முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய இந்தியாவோடு சேர்த்தார். இத்தனைக்கும் பெரும்பான்மை பாகிஸ்தானோட போய் சேர்ந்துறாங்க. அன்னைக்கே அவர் 370 ஆர்டிகல் கொடுத்தாரு, கேட்பாங்களா? சமூக நீதியை பற்றி இன்னைக்கு இவ்வளவு விழிப்புணர்வு வந்ததற்கு பின்னால்தான் ஒவ்வொரு கேஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷன் வந்து எப்படி கொண்டு வந்தா அது நல்லது, நியாயம். ஒரு ஆதிக்க சாதியில் இருப்பவர் கூட ஒடுக்கப்பட்ட சாதிக்கு வந்து கொடுக்கக்கூடிய ரிசர்வேஷன் வந்து கரெக்ட் தான் அப்படின்னு புரிய வைக்கணுமா இல்லையா? அப்படி புரிய வச்சுதானே ஒரு அரசியலை தர முடியும் அப்படின்னு இன்னி வரைக்குமே புரிய வைக்க முடியாத நிலைமை இருக்கு. ரிசர்வேஷனுக்கு எதிராக நல்லா படிச்ச ஒரு பைத்தியக்காரனே பேசுறான் ரிசர்வேஷனுக்கு அகைன்ஸ்டா. அது ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கிட்டே பேசுறான். இன்னைக்கே அந்த நிலைமை என்ன போது, ஜவஹர்லால் nehru பொறுப்பேற்கும் பொழுது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது உருண்ட தலைகள் எத்தனை, சாதிய கொடுமைகளால் உருண்ட தலைகள் எத்தனை. அன்னைக்கு பச்சை பிள்ளைங்க அப்படியே அடுத்த ஆபரேஷன்ல பெற்ற மாதிரி இந்தியா வந்துச்சு நம்ம கையில. ஏன்னா அப்பதான் பிள்ளை இருக்கும்போது இந்த பைத்தியக்காரன் முகமது ஜின்னா வச்சு இந்தியாவை பொழந்தாங்க. RSS காரங்க தான் அதுக்கு உடந்த பொழந்து பாகிஸ்தான் அந்த பக்கம் போகணும்னு சொல்லி ஆபரேஷன் பண்ணி பெற்ற மாதிரி சுகப்பிரசவமா ஆங்கிலேயர் கிட்ட இருந்து பெற வேண்டிய இந்தியாவை RSS காரர்களும் ஜின்னாவும் சேர்ந்துக்கிட்டு பாகிஸ்தானை பிரிக்கிறோம்னு பிரிச்சு ஆபரேஷன் பண்ணி விட்டாங்க சுகப்பிரசவமா பெற வேண்டிய இந்தியாவை. அப்படி ஆபரேஷன் பிறந்த உடனே பிறந்த பிள்ளைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த பிரச்சனைகளுக்குள்ளாக இருந்து இந்தியாவோடு காஷ்மீரை சேர்த்து சமூக நீதியை இந்த மக்களுக்கு புரிய வைத்து ரிசர்வேஷன் என்னன்னு இவர்களுக்கு தெரிய வைத்து முதன் முதலாக பூரண சுதந்திரத்தை பல ஆண்டுகளுக்கு பின்னால் அனுபவிக்கக்கூடிய இந்திய தேசத்தினரை அவர்களை முதலில் இந்தியர்கள் என உணர வைத்து இப்படி ஆயிரம் ஆயிரம் சவால்கள் ஜவஹர்லால் nehru முன்னால் இருந்துச்சு. உனக்கு என்னையா இருக்கு? அழகான மதவாதத்தை மட்டும் பேசி ஈஸியா ஆட்சிக்கு வந்துட்டேன். இது வரைக்கும் என்ன கிழிச்ச எங்களுக்காக? என்னுடைய வாங்கும் திறன் கம்மியா இருக்கு. நான் அடிக்கடி சொல்றேன், சிஓடைய கணக்கெடுப்புப்படி 2019 21.5 மில்லியன் பேர் பைக் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு 17 மில்லியன் பேர் தான் வாங்குறான். எங்க கெப்பாசிட்டி கம்மியாயிருச்சு. என்னால ஒரு சாதாரண பைக் வாங்க முடியல. ஒரு 2019 3.65 லட்சம் ரூபாய் இருந்தா ஒரு 4 பேர் கொண்ட குடும்பத்தை நடத்திடலாம்னா இன்னைக்கு என்னால 7 லட்சம் ரூபாய் இல்லாம நடத்த முடியல.
இல்லை, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் பொருளாதாரத்தில் இந்தியா 12வது இடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு வந்து இந்தியா பொருளாதாரத்தில் 5வது இடத்துக்கு வந்துருச்சுன்னு தானே சொல்கிறாங்க.
கேஸ் விலையை கம்மி பண்ணுங்க. என்னங்க மென்டல் மாதிரி உளறிட்டு இருக்கிறாரு அவரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க இந்தியாவை வந்து this is all just numbers, இது யாராலையும் செய்ய முடியும். நான் கேட்கறது எனக்கு பிராக்டிகலா ஏதாவது கொடுங்க. என்ன கொடுக்க போறீங்க எனக்கு? என்னுடைய டாக்ஸ் கான்ட்ரிபியூஷன் ஏதாவது கம்மி பண்ணணும்னா தமிழ்நாடு வந்து one of the best performing state. நான் தமிழ்நாட்டில் இருந்துட்டு கேட்கிறேன், நான் கரெக்டா டாக்ஸ் கட்டுறேன், என்னுடைய எல்லா பங்களிப்பும் கரெக்டா இருக்குது, நான் இந்த தேசத்துக்கான எல்லா கடமையும் கரெக்டா நிறைவேற்றிட்டு இருக்கிறேன். ஒரு சிம்பிள் டிராபிக் சிக்னல் கூட நான் வயலேட் பண்ண மாட்டேன் இந்த தேசத்தை, தெரியுமா? நான் எவ்வளவு கரெக்டா வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஒரு சிம்பிள், அது எதுக்குன்னா டிராபிக் வயலேட் பண்ணோம்னா அது யாருக்காவது பாதிப்பாயிரும் அப்படிங்கிற எண்ணம்னா நமக்கு ஒரு பொறுப்பான சிட்டிசனா நமக்கு இருக்கு. ஒரு குப்பையை கூட சரியா குப்பை தொட்டில தான் போடுவேன். இதெல்லாம் ஏன் பண்றோம்? நம்ம நாட்டு மேல இருக்கிற ஒரு அக்கறையில செய்யறோம். இப்ப இவ்வளவு தூரம் நான் கரெக்டா இருந்தேன். நீங்க 12வது இடத்துல இருந்து 5வது இடத்துக்கு கூட்டு வந்துட்டீங்கல்ல, சிலிண்டர் விலை என்னாச்சு?
சாமானியனுக்கு பதில் சொல்லுங்க. முதல்ல 3.5 லட்சம் ரூபாய் வச்சு நான் குடும்பத்தை சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்போ மன்மோகன் சிங் இருக்கும்போது, உங்க பேச்சுக்கே வர்றேன். இந்தியா 12வது இடத்துல இருக்கும்போது நான் 2 லட்சம் ரூபாய் இருந்தா போதும் 4 பேர் கொண்ட குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தேன். உங்க தயவால இந்தியா இப்போ 5வது இடத்துல இருக்குது. ஆனா எனக்கு 8 லட்சம் ரூபாய் தேவைப்படுதே. நீங்க எங்க போய் என்னங்க எனக்கு புரியுதுன்னா சாமானியனுடைய கணக்கை சொல்லுங்க. நீங்க சொல்ற அதே மன்மோகன் சிங் ஆட்சியில வண்டலூர் ஜூல நான் வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வண்டலூர் ஜூ பக்கத்துல 100 ஹோட்டல் இருக்கும். 30 ரூபாய் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எவ்வளவுக்கு? 30 ரூபாய் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு 130 ரூபாய். மன்மோகன் சிங் ஆட்சியில் இந்தியா 12வது இடத்தில் இருக்கும் போது நான் 30 ரூபாய் சாப்பிட்ட ஃப்ரைட் ரைஸ், விஸ்வ குரு நரேந்திர மோடியுடைய ஆட்சியில இந்தியா 5வது இடத்துக்கு வந்து 130 ரூபாய் ஆயிடுச்சு. ஓ, இதுதான் அந்த மாற்றமா? நான் எளிமையான கேள்விதான் கேட்கிறேன். நான் அப்ப காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது 68 ரூபாய்க்கும் 70 ரூபாய்க்கும் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப இந்தியா 12வது இடத்துல இருந்துச்சுங்கிறாங்க. ஆனா இந்தியா 5வது இடத்துக்கு வந்துட்டாரு நரேந்திர modi. நல்லா அவர் சொன்ன அச்சேரி வந்துருச்சு, நல்ல நாள் வந்துருச்சு அப்படின்னு ஓடி ஓடி போய் பார்த்தா பெட்ரோல் விலை வந்து 105 ரூபாங்கிறாங்க. இப்போ அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுச்சு. ஓ, இதுதான் அந்த மாற்றம். நான் எளிமையான கணக்கை கேட்கிறேன். நீங்க எவ்வளவு வாடகை கட்டிட்டு இருந்தீங்க மன்மோகன் சிங் ஆட்சியில? இன்னைக்கு அதே வீட்டுக்கு வாடகை என்ன? நீங்க எவ்வளவு கத்திரிக்காய் வாங்கிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு அதே கத்திரிக்காயோட விலை என்ன? இது குறையிறது தாங்க ஆட்சி. உங்களுடைய சராசரி வாழ்க்கை, inflation should not be checking your day to day life. இங்க இன்ஃபிளேஷன் செக் பண்ணிட்டு இருக்கு நம்மளுடைய லைஃப. கால மாற்றங்கள் மாறி போயிட்டு இருக்குது. 10 ரூபாய் இருந்தா ஒரு நாளை சமாளிக்க முடியும் என்கின்ற காலம் இருந்தது. வெறும் 10 ரூபாய் ஒரு நாளை சமாளிக்க முடியும் என்கின்ற காலம் இருந்தது. இன்னைக்கு 10 ரூபாய் கொண்டு போய் ஒரு யாசகம் கேட்கிற இடத்துல போட்டா கூட இப்படி ஒரு மாதிரியா தான் பாக்குறாங்க. 10 ரூபா வச்சு என்ன பண்ற அப்படின்னு. நீங்க அந்த நிலைமை ஆகி போச்சு. பிச்சை எடுப்பதை விட மோசமான நிலைக்கு தேசத்தை தள்ளிவிட்டு பேச்சப்பாரு இவருக்கு. நான் வந்து இப்போதும் சொல்றேன், மன்மோகன் சிங் இந்தியாவை 12வது இடத்தில் வைத்திருந்ததுனால தான் தூக்கி போட்டாங்க மன்மோகன் சிங். நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. நான் இந்த இப்படி வந்துடுறேன் லாஸ்டா பதில். மன்மோகன் சிங் 12வது இடத்துல வச்சிருந்தாருன்னா தூக்கி போட்டாங்க இந்தியாவை, அவர் தூக்கி போட்டாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? 10 வருஷம் உங்களை வச்சோம்ல, அப்ப நீங்க நம்பர் 1 பர்ஃபார்ம் பண்ணி என்ன பண்ணிருக்கணும்? ரிசல்ட் கொடுத்துருக்கணுமே. என் ரிசல்ட் என்ன? என் ரிசல்ட் என்ன கொடுத்தீங்க? தேசத்துல ஒண்ணுமே இல்ல. நான் சொல்றேன் பாருங்க, பைக் வாங்க முடியாதவன் நிலைமை வந்து 4.5 மில்லியன் கம்மியா இருக்குதுன்னா, கார் வாங்குறவன் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய உச்சத்தை எட்டி இருக்கான். அப்ப என்ன இது? எனக்கு எவன் ஓனரா இருந்தாலும் அவன் இன்னும் பல சம்பாரிச்சு போயிட்டே இருந்தான். கார் வச்சிருக்கான் பக்கத்து வீட்டுக்காரன், ஒரு கார் வச்சிருந்தான், இப்போ 4 கார் வச்சிருக்கான். நான் ஒத்த பைக் வச்சிருந்தோம், அதையும் விட்டு சுத்திட்டு இருக்கிறேன் இப்போ. அப்ப என் நிலைமை என்ன? இது சாமானியனுடைய கேள்வி. அப்போ இது அத்தனையும் மட்டகரமான ஒரு திருட்டு கும்பலிடம் இந்த தேசம் மாட்டிக்கொண்டது. மட்டகரமான ஒரு திருட்டு கும்பலிடம் மாட்டிக்கொண்டது. இந்த திருட்டு கும்பலுக்கு கொஞ்சம் வாய் ஜோக்கு அதிகம். பாராளுமன்றத்தில் நின்று கொண்டு வாய் கூசாமல் பொய் பேசுவது, பாண்டியராஜன் படத்தில் வருவதை போல 5000 10,000 என்று ஏலம் விடுவது, விவசாயிகளுக்கு வந்து இன்சூரன்ஸ் பிரைஸ் தரணும் அப்படின்னு சொல்லி 1500 கோடியை ஒதுக்க வேண்டியது. சரி, இப்ப 1500 கோடியில ஏதாவது ஒரு 500 கோடியாவது விழும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா பிச்சை போடுற மாதிரி வெறும் 1 லட்சத்தை தூக்கி போட வேண்டியது. வெறும் 1 லட்சம். பத்திரிகை அதான் எழுந்துச்சு, it is not typo, read it properly, it is 1 lakh அப்படின்னு. 1500 கோடி அதுக்கு ஒதுக்குறேன்னு சொல்லிட்டு பச்சை போய் இவங்க வாயில என்னங்க எதிர்பார்ப்பீங்க? 1500 கோடி எங்க இருக்குது, 1 லட்சம் எங்க இருக்குது? வெறும் 1 லட்சம். இதான் இவருடைய பட்ஜெட் லட்சணம். அப்ப இவருடைய பட்ஜெட் போய், இவருடைய பாராளுமன்ற உரை போய், இவருடைய மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் போய், இந்த தேசத்தை இவர்கள் ஆண்ட விதம் போய், இவர்களுடைய கட்சி ஒரு பொய், இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தம் ஒரு பொய், இந்த தேசத்திற்கு இவர்கள் செய்கின்றேன் சேவை செய்கிறேன் என்று சொன்னது அனைத்தும் பொய். இந்த பொய்யர்களின் கூடாரம் வேரடி மண்ணோடு வீசி எறியப்பட வேண்டும் என்றால் அதற்கு தலைவர் rahul gandhi தலைமையிலே ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும்.
இறுதியாக உத்தரப்பிரதேசத்தில் rahul gandhi அவர்கள் இந்திய இந்த ஒற்றுமை பயணத்தில் அகிலேஷ் யாதவுக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. மல்லிகார்ஜுனா கார்கே அந்த அழைப்பை விடுத்திருக்காரு. அவரும் வந்து நான் வந்து அந்த அமேதி அந்த தொகுதியில் வந்து நான் கலந்துக்க முயற்சி பண்ணுறேன், கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே mamatabanerjee ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க, எனக்கு வந்து மேற்கு வங்கத்தில் rahul gandhi வரும் பொழுது ஒரு அழைப்பு விடுக்கப்படலை, ஏன் என்று சொல்லாமல் வந்தாங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகள் அவங்க வச்சாங்க. கடுமையாக காங்கிரஸும் விமர்சிக்கவும் செஞ்சாங்க. இந்த சச்சரவுனால rahul gandhiயோ இல்லை காங்கிரஸுடைய மனநிலை மாறி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குதுன்னு பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ யார் அழைப்பை ஏற்று வருவார், யார் அழைப்பு கொடுத்தாலும் திமிர் செய்வார் என்பது தலைவர்களுக்கு தெரியும். சரியா? அதனால கலந்துக்கணும் அப்படின்னு முடிவு இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு அரசியலை தாண்டிய மக்களின் சித்தாந்தங்களை ஊடுருவக்கூடிய ஒரு யாத்திரை என்பது எல்லாருக்குமே தெரியும். அதனால கலந்துக்கணுங்கிற எண்ணம் இருந்தா அழைப்பை தாண்டி அன்போடு கலந்திருப்பார்கள். கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற எண்ணம் இருக்கிறதுனால் அழைப்பே கொடுத்திருந்தாலும் அதற்கு ஒரு காரணம் சொல்லியிருப்பார்கள். அகிலேஷ் யாதவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும், இந்தியாவிலேயே நான் தலைவர் rahul gandhiக்கு பிறகு அவரை அதிகமாக மதிக்கிறேன். ஏனென்றால் யதார்த்தத்தை புரிந்த ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருக்கிறார். நிறைய விஷயங்களை வந்து புரிந்து நடக்கிறார். அவருக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்திருக்கிறது, இனி மாநில கட்சிகளுடைய எக்ஸிஸ்டன்ஸே வந்து வேனிஷ் ஆயிரும் அப்படிங்கிறத அவர் வந்து புரிந்து வைத்திருக்கிறார். எது எப்படியோ யாரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அப்போ அது பின்னால பாத்துக்கலாம். ஆனால் தற்போதைக்கு இந்த பாஜகவை நாம் வந்து பிடுங்கி எறிவதுதான் நமக்கு ஒரே வழி என்பதை தெளிவாக புரிந்து வைத்த ஒரு தலைவராக இருக்கிறார். அதனால் இப்படி வைத்துக் கொள்ளுங்கள், மம்தா பானர்ஜிக்கு அழைப்பே இருந்திருந்தாலும் அவர் சென்றிருக்க மாட்டார். அகிலேஷ் யாதவுக்கு அழைப்பே இல்லை என்றாலும் அவர் சென்றார்.
நன்றி. நிறைய விஷயங்களை நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.